வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல், கேரள கடலோரம் கன்னியாகுமரியை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி கேரள கடலோரத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. குமரிக்கடலில் இப்பொழுது இல்லை, கேரள கடலோரத்தில் நீடிக்கிறது. கேரள கடலோரத்தில் நீடித்துக் கொண்டு அப்படியே மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும் வளிமண்டல சுழற்சியால் பிணைக்கப்பட்டு மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா வரைக்கும் நீண்ட ஒரு சுழற்சியாக தெற்கு பகுதியை, கேரளாவோட தெற்கு பகுதியை மையமாக வைத்து சுழன்று கொண்டிருக்கிறது. கீழடுக்கில் கேரளாவின் தெற்கு பகுதி, மேலடுக்கில் மகாராஷ்டிரா, அப்படித்தான் சொல்ல வேண்டும். இதனிடையே கிழக்கு காற்றோட வருகை மிக கம்மியாக தான் இருக்கு, ரொம்ப குறைவு. இன்னும் என்ன இடையில அடுத்தடுத்து நமக்கு வர வேண்டிய நிகழ்வு இருக்கு இல்லையா, அது இடைமறித்து வைத்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்ப வரக்கூடிய 23ஆம் தேதி தீபாவளிக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது, அதுவும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 24, 25 தேதிகளில் தீவிரமாகி இன்னொன்று, 26, 27, 28 தேதிகளிலே மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு எல்லாம் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே, டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு, டெல்டாவிற்கு வடக்கே அனைத்து வட உள் மாவட்டம் வடகடலோரத்திற்கு கொடுத்து ஆந்திர பிரதேசத்தில் புயலா போய் கரை கடக்க போகுது இது. ஆக இந்த மாத இறுதிக்குள்ள 3 நிகழ்வுகள் இருக்கு. ஒன்று இப்பொழுது அரபிக்கடலில் இருப்பது, மற்றொன்று 22, 23 தேதிகளிலே இலங்கை மற்றும் வட தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வரப்போகிறது. அடுத்தது மாத இறுதியில 25, 26, 27, 28 தேதிகளிலே அதீத மழைப்பொழிவை கொடுக்க வருவது. சரி, இவையெல்லாம் என்ன செய்ய போகிறது? பெரிதாக இடைவெளியை கொடுக்காது, மழை இல்லாத நாட்கள் இருக்காது, காய விடாது. மழை நான் ஒரு முறையாவது ஒரு இடத்துல பெய்துவிடும், பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும், பெய்த இடங்களுக்கும் பெய்யும். இப்பொழுது மழைப்பொழிவு எங்கே பெய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீ சிஸ்டம் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்த ஆந்திர பிரதேச கரையோரம் வழியாக காற்றை குவித்துக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா அது சுருங்கும் போது என்ன ஆகிடும், ஒட்டுமொத்தமா கேரளா வழியா தான் அது கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டின் வழியா முழுமையா பயணிக்க தொடங்கிடும். இருந்தாலும் இப்போ ஒரு நீண்ட சுழற்சியாக இருந்து கொண்டு மகாராஷ்டிரா வழியாகவும் கோவா வழியாகவும் கர்நாடகா வழியாகவும் காற்றை வழிநடத்துகிற காரணத்தினாலே தெற்கு ஆந்திரா வட தமிழகம் வழியாக காற்று பயணிக்கிற காரணத்தினாலே கடற்காற்று கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திர கடலோரம் வழியாக காற்று பயணிக்கிறது. மழைப்பொழிவும் அங்கே பொழிகிறது. உள்ளே பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் மழை, திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலையும் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே, அரியலூரில் வடக்கு பகுதி, கடலூர், அரியலூரில் கூட பெருசா இல்லை, கடலூர் மாவட்டத்திலையும் பரங்கிப்பேட்டை கிடையாது, பரங்கிப்பேட்டைக்கு இருக்கும். ஆனால் நல்ல மழைனா கடலூர் ஓட்டி என்டி அப்படியே பண்ருட்டி கூட குறைவாக தான் இருக்கு. இப்போ கடலோரம் பெய்து கொண்டிருக்கு. இப்படி மழைப்பொழிவு வடகடலோரம் வழியாக காற்று பயணிப்பதன் காரணமாக அமைந்து கொண்டிருக்கு. அரபிக்கடலில் கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி நாளை 18ஆம் தேதி சனிக்கிழமை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும் பொழுது மகாராஷ்டிரா வரைக்கும் நீண்டிருப்பது அப்படியே சுருங்கி லட்சத்தீவு பகுதிகளுக்கு வந்துடும், ஒன்றிணைந்து விடும் எல்லாம். அப்ப என்னாகும்? ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி வழியாகத்தான் காற்று போகும், தமிழ்நாடு வழியாகத்தான் காற்று அரபிக்கடலுக்கு போகும். இதனிடையே புதிய காற்று சுழற்சி ஒன்று வரக்கூடிய தீபாவளிக்கு அடுத்த நாள் தமிழ்நாட்டின் கரையை நெருங்க இருக்கிறது. இதனால இது எல்லாமே கட்டுப்படுத்தி அமைக்கும் வழியாக, அதாவது கேரளாவிற்கு காற்று பயணித்தாலும் அது கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டு ஊடாகத்தான், தமிழ்நாட்டின் வழியாகத்தான் பயணிக்கும் வகையில கட்டுப்படுத்தி அமைக்கும் வகையில நீராவி காற்றை, கிழக்கு காற்றை, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை குவித்து அனுப்பும் வகையில அமைய போகிறது. அதனால மழை இருந்து கொண்டே இருக்கும். சரி, இப்பொழுது கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி முதல் திருவள்ளூர் வரை தமிழ்நாட்டில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழையும், அதே போல தென் மாவட்டத்திலையும் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்திலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு இடத்துல தெற்கையும் வடக்கையும் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை டெல்டாவிலே ஒரு தெளிவான வானம் இருக்கு. அப்படி இருந்து கூட வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே விட்டு விட்டு ஆங்காங்கே மழை, அதாவது செம்போடை உள்ளிட்ட பகுதியில் இப்பொழுது மழை. இப்படி இருந்து கொண்டிருக்கிற நிலையில வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மீண்டும் வழித்தடத்தை மாற்றும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வளிமண்டல சுழற்சி என்றாலே வெப்பம் வந்தாதான் மழையாக மாறும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானால்தான் கடல் நீராவியை அதிகம் ஏற்றும். வளிமண்டல சுழற்சிக்கு வெப்ப நீராவி வேண்டும். அதாவது வளிமண்டல சுழற்சி என்பது குளிர்காற்று, அதற்கு வெப்ப நீராவி இணைவு வேண்டும். வெப்ப நீராவி என்பது கடலிலிருந்து வளிமண்டல சுழற்சி ஈர்க்காது. கீழடுக்கில் இருக்கக்கூடிய காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி வளிமண்டல சுழற்சி மழையாக மாற்றும். அதன் அடிப்படையில் அதிகாலையில் வடகடலோரம், கடலூருக்கு வடக்கே கடலூருக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் காலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெயில் அடிக்க அடிக்க 10 மணியிலிருந்து மீண்டும் டெல்டாவிற்குள் மழை வந்துவிடும். ஆகவே இந்த அறிவிப்பு அறுவடை விவசாயிகளுக்கும் விற்பனைக்காக வைத்திருக்கக்கூடிய, அதாவது அறுவடை மற்றும் உலர்த்துதல் மற்றும் விற்பனைக்காக நெல்லை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பட்டறை போட்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தலாம். கவலைப்பட வேண்டாம், மூடி தொடர்ந்து பாதுகாத்திடுங்கள். முடிந்தால் முற்பகலில இடைவெளி கிடைக்கும் பொழுது உங்களுடைய பணியை உலர்த்துதல் போன்ற பணியை முடிங்க. ஆனால் உலர்த்தும் பொழுது தார்ப்போம் ஏதாவது ஒன்று டக்குன்னு மழை வந்தால் திடீர்னு அள்ளி எடுக்கணும், திடீர்னு அப்புறப்படுத்தும் வகையில தார்பாய் மேலே தான் போட்டு நீங்க காயை உலர்த்தணும். இருந்தாலும் இந்த வெயில் நீண்ட நேரம் நீடிக்காது. 10 மணிக்கு மேல் மீண்டும் 10ன்னு நாம சொல்ற, அது சில இடங்கள்ல இப்போ கூட செம்போடையில் மழை, அது 8 மணிக்கு கூட சில இடங்கள்ல வரலாம், 9 மணிக்கு கூட சில இடங்கள்ல வரலாம். ஆனால் 10 மணிக்கு மேல் மெல்ல பரவலாகும். மதியத்தில் நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கண்டிப்பா ஒரு அங்கேயும் 11, 12 மணிக்கு மேல வந்துடும். வெப்பம் உயரணும். வெப்பம் உயர்ந்தால் அது காற்று சுழற்சி மழையாக மாற்றும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே உயரக்கூடிய வெப்பத்தால் அப்படியே அந்தந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீராவி அப்படியே மேலெழுந்து தலைக்கு மேலே அப்படியே திட்டு திட்டா ஆங்காங்கே பிட்டு பிட்டா மேகம் உருவாகி ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். காலை 10, 11 மணி, 11 மணி 10 மணிக்கு மேல மதியம் மாலை வரை நீடிக்கும். மாலையில் ஒரு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் நள்ளிரவு அதிகாலையில் மழை, நாளையும் மழை, காலையும் மழை. ஆக இப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். இன்றைய அதிகாலை மழை வடகடலோரம் கடலூருக்கு வடக்கே இருக்கிறது. திருச்செந்தூர் உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும், தூத்துக்குடி மாவட்டத்தின் தூத்துக்குடி மாநகர பகுதிகளிலையும், ராமநாதபுரம் தெற்கு பகுதியிலும் இப்பொழுது மழை தொடங்கி பெய்து கொண்டிருந்தாலும் நாளை அதிகாலை பெய்யக்கூடிய மழை வேற இடமாக இருக்கும். எது எப்படியோ அதிகாலை மழை நாளையிலிருந்து தீவிரமடையும். காரணம், காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிவிட்டால் கடல் நீராவி கரையேறும். கண்டிப்பாக நாளையிலிருந்து அதிகாலை மழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் நள்ளிரவுக்கு பிறகு. அதே நேரத்தில் மதியம் பெய்யக்கூடிய மழையும் தீவிரமாக இருக்கும். ஆக கடலோரம் அதிகாலையும் மற்றும் மதிய மாலையும், உள்ளேயும் மதிய மாலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக தீபாவளி நாளிலும் மழை இருக்கிறது. தீபாவளி முடிந்த அடுத்த நாளே அடுத்த காற்று சுழற்சி வர இருக்கிறது தமிழ்நாட்டின் கரைக்கு. அதனால அடுத்த நிகழ்வும் தெற்கு ஆந்திரா, தமிழ்நாடு உட்பட தெற்கு கர்நாடகா, கேரளா உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை புதுச்சேரி, காரைக்காலுக்கும் கொடுக்க இருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய அடுத்தடுத்த நாள் 21, 22, 23.
இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்க அடுத்த நிகழ்வு வந்துவிடும் 24ஆம் தேதி. அதுதான் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி அது வந்து இப்ப 22, 23 வருவது கூட, 21, 22, 23 வர்றது கூட ஒரு வளிமண்டல சுழற்சியாகவே போய்விடும். அது பெரிதா தீவிரமடையாது. இருந்தாலும் அரபிக்கடல் போய் கீழடுக்கு சுழற்சியாக மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலோடு இணைந்த சுழற்சியாக அரபிக்கடல் போய் மாறும். அதே நேரத்தில் அடுத்த 24ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு மிக வேகமாக தாழ்வு பகுதியாகி மிக வேகமாக தாழ்வு மண்டலமாகி அது வரக்கூடிய 26ஆம் தேதி தமிழ் 25, 26, 27, 28 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள் எல்லாம் நிறைய மழைப்பொழிவை, நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் தருகிறது. அது இறுதியில புயலாக மாறி ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு கரையை கடந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத் வரைக்கும், அப்படியே தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதி நிகழ்வு 24ஆம் தேதியிலிருந்து 29, 30ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஆயத்தமாக போகிற நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் நம்முடைய இந்த எச்சரிக்கை. ஆனால் அந்த நாளிலும் தெற்கே மழை பெய்யுமா? டெல்டா மற்றும் வடகடலோரம் தான் சொல்றீங்க, அப்ப தெற்கே மழை பெய்யுமானா தெற்கேயும் பெய்யும். அரபிக்கடல் காற்று, குமரிக்கடல் காற்று வங்கக்கடல் நோக்கி வரும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும், தென் மாவட்டங்களில் இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும். ஆனால் அளவில் கூடுதலாக வடக்கே ஒப்பிடும் பொழுது தெற்கே குறிப்பிடும்படியாக இருக்காது. அதாவது வடக்கே 15, 20, 25 என்றால் தெற்கே 5, 4, 10 இதுக்குள் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே இந்த மாத இறுதி நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சியும் அப்படியே கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவின் வடக்கு பகுதி, டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழை இடைவெளி எதுவும் இருக்காது. நிகழ்வானது ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் நாள் ஆந்திர பிரதேசத்துக்கு 28, 29 கடந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத் பகுதிக்கு 29, 30 தேதிகளில் போகும்பொழுது 2 நாள் அல்லது ஒரு நாள் மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும். அந்த நாளிலே அறுவடையோ அல்லது உங்களுடைய உலர்த்தும் பணியை செய்யலாம். ஆனால் அதிலும் மழை குறுக்கீடு இருக்கும். தெற்கு காற்று வடக்கு நோக்கி பயணிக்கும். அப்ப ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்வு இருந்தா டெல்டாவின் தெற்கு பகுதியிலிருந்து மழை மேகங்கள் வடக்கு நோக்கி பயணிக்கும். கன்னியாகுமரியிலிருந்து மதுரை நோக்கி வரும். தூத்துக்குடியிலிருந்து அப்படியே விருதுநகர் மாவட்டத்தை நோக்கி மழை மேகங்கள் வரும். ஆகவே அதிலும் மழை இருக்கும். ஆனால் பெரிதாக பாதிக்கும் மழையாக இருக்காது. குறுக்கீடுகள் இருக்கும். உலர்த்துதலுக்கு இடையூறு கொடுக்கும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். ஆனால் இடைவெளி இருக்கும். அந்த நாளிலே 30 மற்றும் 31ஆம் தேதி இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்கு. உடனடியாக அடுத்த காற்று சுழற்சியும் 31ஆம் தேதியே அமைய வாய்ப்பு இருக்கு. 31ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை ஒரு காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும் நவம்பர் 3 வரை. நவம்பர் 5லிருந்து அடுத்த வலிமையான நிகழ்வு வரை இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொங்கல் வரை இருக்கிறது, ஜனவரி 26 வரை இருக்கிறது என்பதையும் 100 நாள் மழை இருக்கிறது என்பதையும் ஏற்கனவே தெரிவித்தபடி அமையும். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். மழை நாட்கள் தான் அதிகமாக இருக்கும், இடைவெளி நாட்கள் மிக மிக குறைவாக இருக்கும். சில நாட்கள் இடைவெளி இருந்தாலும் சில மணி நேரங்கள் தான் இருக்கும். அந்த மணி நேரங்களையும் அந்த நாட்களையும் பயன்படுத்தி உங்களுடைய பணிகளை செய்து முடிப்பதற்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுக. மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இதுவரை மழை பெய்யவில்லையே என்று ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் பொழிய போகிறது. 100 நாள் மழை உங்களுக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு, சராசரிக்கு கூடுதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை மட்டும் மனதில் இருத்தி கொண்டு நம்பிக்கையுடன் இருந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.